அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருகின்றது. நாளைய தினம் ஆரம்பித்து இந்த மாதம் முழுவதும் நம் வீடுகளில் நாம் பின்பற்ற வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை முதல் தேதியில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வருவதால் முருகப்பெருமானுக்கு நாம் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம் அது என்ன அப்படிங்கிறதும் ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த வருடத்தோட கடைசி புண்ணிய காலம் அப்படின்னா நாளைய தினம்தான். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் நான்கு முறை மட்டுமே வரும். எப்போல்லாம் அது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதத்தோட முதல் நாள், மாசி மாதத்தோட முதல் நாள், வைகாசி மாதத்தோட முதல் நாள், கார்த்திகை மாதத்தோட முதல் நாள். இந்த நான்கு நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதிலும் நாளைக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமையில் வருவது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு கொடுப்பினை பாருங்க. அதனால நாளைக்கு யாருமே தவற விடாதீங்க. இப்ப இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட பெருமாளோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்க போய் தான் இந்த பதிவு உங்க கண்களில் படுது. இதற்கு ஒரு நேரம் செலவிட்டு இப்ப நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்ப நம்ம இதுல பகிர போகிற போகக்கூடிய ஒரே ஒரு மந்திரம், மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த மந்திரம் தனியா பார்த்தா அது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். நாளைய தினத்தை நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு எடுத்துக்கிட்டா அது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ஸோ இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாள்ல அவ்வளவு சிறப்பான ஒரு மந்திரம். அதுவும் அந்த மந்திரம் எதற்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் சம்பந்தமாக, கடன் சம்பந்தமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், உங்களுடைய கர்ம வினைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மந்திரம். இதை ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து நாளைக்கு காலையில அதுவும் நம்ம அதை எப்படி சொல்ல போறோம், எந்த ஒரு ஆகாரமும் எடுத்துக்காம நம்ம வந்து அதை சொல்ல போறோம். அப்படி நம்ம சொல்லும் பொழுது அது எவ்வளவு பெரிய பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நான் வார்த்தைகளால் அதை சொல்வதை காட்டிலும் நீங்க அதை வந்து நாளைக்கு சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து அமோகமாக இருக்கும். நாளைக்கு வந்து நீங்க ஆரம்பிங்க. தொடர்ந்து எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, நீங்க சுத்தபத்தமாக எப்பெல்லாம் இருக்கிறீங்களோ அந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அட்டகாசமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடப்பதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்னங்க ஸ்பெஷலு, அதை என்ன ஏன் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றோம்னா, பெருமாள் உலக மக்களின் நன்மைக்காக சில வியத்தகு செயல்களை செய்யக்கூடிய நேரத்தை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புண்ணிய காலமானது நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப இந்த நான்கு மாதங்களோட முதல் நாள் காலையில, அதாவது நடு இரவுன்னு நம்ம எடுத்துப்போம். பட் ஆனால் காலையில் ஒன்றரை மணிலேருந்து காலை பத்தரை மணி வரைக்கும் நம்ம வந்து கோவிலுக்கு போகலாங்க. ஆனால் இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒம்பது பத்தரை அப்படிங்கிறது சனிக்கிழமை ராகு காலம். அதனால் நீங்கள் ஒன்பது மணிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து குளிச்சுட்டு அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் வழிபாடு உங்கள் வீட்லேயும் செய்யலாம் அல்லது கோவில்லையும் செய்யலாம். ஆனால் கோவிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது இருபத்தி ஏழு வெள்ளை மலர்கள், அது வந்து மல்லியோ முல்லையோ அல்லது வந்து நீங்கள் துளசி கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து கோவிலை வலம் வரணும். முதல்ல வந்து நீங்கள் பெருமாளை சேவிச்சுட்டு மூலவரை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இருபத்தேழு முறை ஒவ்வொரு முறை நீங்கள் வலம் வரும்பொழுதும் ஒரு பூவை எடுத்து கொடிமரத்துக்கிட்ட போட்டுட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறத சொல்லிட்டு இருபத்தேழு பூக்கள் கணக்கு, அதை நீங்கள் வீட்டில இருந்தே கொண்டு போகிறதுனாலும் போகலாம். இருபத்தேழு மலர்களை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு அல்லது ஒரு கூடையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வலம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் வலம் வந் வரும்போது நீங்கள் என்ன வேண்டனாலும் அது நாளைய தினம் நடைபெறும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு உண்மை. இப்போது நாளைக்கு காலையில் நீங்கள் எழுந்திரிச்சதும் குளிச்செல்லாம் முடிச்சிடுறீங்க. குளிக்காமல் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. அதை மாதிரி தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லாதீங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் நாளைக்கு இதை நீங்கள் உச்சரிக்கலாம். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு தண்ணி குடிக்கிறதுனா நீங்கள் குடிச்சிக்கலாம். மற்றபடி உணவு வேற எதுவுமே நீங்கள் காஃபி டீலாம் எதுவுமே குடிக்காம இந்த ஒரே மந்திரத்தை நீங்கள் ஜஸ்ட் ஒரு முறை உச்சரித்தாலே போதுமானதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம். அந்த அர்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா அதோட பலனே வந்து தனி பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்ததெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு முறை உச்சரிக்கலாம். அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒன்பது முறையோ இருபத்தேழு முறையோ ஐம்பத்தி நாலு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ அவங்கவுங்களுக்கு எப்படி சௌகரியம் நேரம் இருக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து உச்சரிப்பது நல்லது. இப்போ அந்த மந்திரம் மந்திரத்தை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாளைக்கு நீங்கள் உச்சரிக்கணுங்க. லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இந்த மூன்று வரி மந்திரங்களை நாளைக்கு நீங்கள் வெறும் வயத்தோட அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் உச்சரிங்க. அவ்வளவு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நொடியில் தீரும். ஏன்னா நாளைக்கு சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களை உங்களுடைய கடன் தீர் தீர்ப்பதற்கு மிக மிக உகந்த நாள். அந்த நாளில் நம்ம கடன் தான் வாங்கக்கூடாது. ஆனால் கடன் அடைப்பதற்கு மிக மிக சிறப்பான நாள். இந்த நாளில் நம்ம பெருமாளை வேண்டி காலையில் இந்த மந்திரத்தை, அதுவும் அது விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்கக்கூடிய அந்த நாளில் இதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அளவில்லாத நன்மைகள் உங்களுக்கு வந்தே தீரும். லலிதம் ஸ்ரீதரம் அப்படிங்கிறது பணத்தை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கான ஒரு மந்திரம். லலிதம் பாஸ்கரம் அப்படிங்கிறது பணத்தை பெருக்குவதற்கு, அதை சம்பாதிப்பதற்கான வழிகளை உங்களுக்கு காட்டக்கூடிய மந்திரம். லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிறது உங்களுடைய கடன் சிக்கல் வருதில்லை, ஏற்படுதில்லை, அதுக்கு வந்து காரணமான கர்ம வினைகளை, அந்த கர்மாவை நீக்கக்கூடிய சக்தி அந்த சுதர்சனத்துக்கு இருக்கிறது. சுதர்சனம்னா என்ன? பெருமாள் கையில வச்சிருக்கக்கூடிய சக்கரம். அது எங்கெல்லாம் தீமை இருக்குதோ அதெல்லாம் போய் டக்கு டக்குன்னு அழிச்சிக்கிட்டே வரும். ஸோ நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் பெருமாள் கையில் இருக்கக்கூடிய அந்த சுதர்சனம். லலிதம் என்றால் என்ன? அழகு. இதோட அர்த்தத்தை நம்ம சொல்லணும்னா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த இம் இம் இம்முன்னு முடியுது இல்லையா, அதற்கெல்லாம் ஒரு தனித்தனி காரணங்கள் இருக்கின்றது. ஸோ இந்த மந்திரத்தை நாளைக்கு நீங்கள் ஒரு முறையும் உச்சரிக்கலாம் அல்லது ஒன்பது முறையும் உச்சரிக்கலாம். நீங்கள் பூஜை ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு கூட இதை உச்சரிச்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. எல்லாருமே இதை உச்சரிங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் உங்கள் எல்லாருக்கும், கூடுமான வரை இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் இப்போ பதிவு போடுறேன், கொஞ்ச நேரம் தான் இருக்குது. நாளைக்கு காலையில் இதை செய்யணும், அதுவும் வெறும் வயிற்றோடு செய்யணும் அப்படிங்கிறதால நாளைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்குறவங்களாம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் ஒரு பயனுள்ள பதிவு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.